Praise the Lord. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
நேற்றைய முன்தினத்திலே சவுலை குறித்து நம்ம பார்த்தோம். இந்த நாளிலும் ரூத்தை குறித்து பார்க்கலாம் என்று சொல்லி நாங்கள் வந்திருக்கிறோம். எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். இப்போ வந்து நம்ம சவுலை வந்து 2 நாளைக்கு முன்னாடி சவுலை குறித்து நம்ம பேசணும். அந்த சவுல் யாரு, எப்படிப்பட்டவ, எந்த குலத்தை சேர்ந்தவ அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போனால், சவுல் வந்து ஒரு யூதன். அவன் சீரித்து பிரதான ஆசாரியனிடத்துல அவன் வந்து கிறிஸ்தவங்களை துன்பப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளைகளை அவன் வந்து துன்பப்படுத்தினான். அந்த துன்பப்படுத்தினதுனால தான் துன்பப்படுத்தி விட்டு அவன் வந்து அவங்க ஊருக்கு போகிறான். தமஸ்கு என்ற இடத்துக்கு அவன் போகும்போது தான் வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றிலும் பிரகாசித்தது. அந்த ஒளியை பார்த்த உடனேயே இவன் அந்த ஒளியை பார்க்கணும்னு சொன்ன உடனேயே இவன் கண்ணு வந்து குருடாயிருச்சு. கண்ணை வந்து அவன் திறக்கவே முடியல. உடனே அவன் முகம் குப்புற விழுந்துட்டான். விழுந்த உடனே இது என்ன ஒளி அப்படின்னு சொல்லி அவன் கேட்கும்போது தான் அந்த ஒளியிலிருந்து இயேசுவானவர் பேசினாரு. நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே அப்படின்னு சொல்லி இயேசுவானவருடைய சத்தத்தை கேட்டது. அப்போ அந்த சத்தத்தை அந்த சவுல் கேட்ட உடனே அப்போ இது ஆண்டவர் தான் அப்படின்னு சொல்லி அறிந்துட்டு, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீரே அப்படின்னு சொல்லி சவுல் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்டான். அப்போ வந்து அவன் வந்து அவனை ஜனங்களெல்லாம் அவனை தூக்கிட்டு போய் அவனுடைய வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டாங்க. அப்பதான் ஆண்டவர் இயேசுவானவர் என்ன சொல்றாரு, அனனியா என்ற தீர்க்கதரிசியின் இடத்துல இயேசு கிறிஸ்து சொன்னாரு, நீ போய் அனனியாவே, நீ போய் அந்த சவுல் என்ற மனிதனை நீ அந்த பட்டணத்துல தேடு, நேர்த்தெரு அந்த தெருவுல போய் அந்த இடத்துல போய் அந்த சவுல் என்ற மனிதனை நீ தேடு அப்படின்னு சொன்ன உடனே அனனியா ரொம்ப பயப்படுறா. ஆண்டவரே, அவனை போய் என்னை தேட சொல்றீங்களே, அவன் வந்து அந்த சீரி அந்த அந்த பட்டணத்துல கிறிஸ்தவங்களை அடிச்சுட்டு ரொம்ப துன்பப்படுத்துறா, கொலை செய்யறா, இப்படிப்பட்டவனை நான் போய் என்னை போய் தேடு ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை இல்லை, இப்ப வந்து அவன் வந்து மனம் திருந்து இருக்கிறா, இப்ப ஜெபம் பண்றா, நீ போய் அவனுக்கு வந்து நீ ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லி அனனியா தீர்க்கதரிசிகிட்ட ஆனா இயேசு கிறிஸ்து சொல்றாரு. ஏன் இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொன்னாக்க, அந்த சவுல் என்பவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரேல் ஜனங்களுக்கும் அவன் கர்த்தருடைய சுவிசேஷத்தை சொல்லணும் அப்படிங்கறதுக்காகத்தான் சவுல் வந்து இப்படிப்பட்ட காரியத்துல இயேசுவானவர் அனுமதிச்சாரு. இப்ப கர்த்தருடைய பிள்ளைகளை துன்பப்படுத்துறதுனாலதான் இந்த சவுலை வந்து இனிமேல் வரக்கூடிய காலங்களிலே இவன் எவ்வளவு பாடுபடுவா அப்படின்னு சொல்லிட்டு அனனியா தீர்க்கதரிசிகிட்ட இயேசுவானவர் சொல்றாரு. இன்னைக்கு வந்து நம்ம வந்து ரூத்தை பத்தி நம்ம வந்து பார்ப்போம். ரூத் என்பவள் அவளுடைய சரித்திரத்தை குறித்து நாம் இப்போ பார்க்கும் பொழுது, ரூத்தினுடைய மாமியார் பேரு நகோமி, நகோமியினுடைய புருஷன் பேரு எலிமெலேக்கு. இந்த எலிமெலேக்குக்கும் நகோமிக்கும் 2 ஆண் மகன்கள் அவனுக்கு பிறந்தார்கள். அப்ப அந்த கொஞ்ச நாள் கழிச்சு அவன் வந்து பெத்லகேம் ஊரை சேர்ந்தவன் எலிமெலேக்கு. இவன் வந்து நகோமியும் எலிமெலேக்கும் 2 பேரும் பெத்லகேம்ல வாழ்ந்து வந்தாங்க. இவங்க பசங்க வந்து 2 பேர். அந்த பசங்களுக்கு வந்து பெண் எடுக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மோவாப் தேசத்துக்கு போறாங்க. அங்க வந்து அவ 2 பசங்களுக்கு திருமணம் முடிக்கிறாங்க. அவங்க திருமணம் முடித்து சுமார் 10 ஆண்டு காலம் அவங்க வந்து குடும்ப வாழ்க்கை நடத்திட்டு இருந்தாங்க. ஒரு நாள் இந்த எலிமெலேக்கு வந்து இறந்துட்டா. இறந்தங்காட்டி தான் சரி நம்ம என்ன பண்றது, கொஞ்ச நாள் கழிச்சு அந்த 2 மகன்களும் இறந்துட்டாங்க. அப்போ இவன் நகோமி என்ன பண்றா, புருஷனும் இறந்துட்டாங்க, நம்முடைய 2 மகனும் இறந்துட்டாங்க, இனி இருக்க போறது 2 மருமகள் தான் இருக்கிறாங்க. அவ மூத்த மருமகள் பேரு ஒர்பாள், ரெண்டாவது மருமக பேரு ரூத்து. இந்த நகோமி சொல்றாங்க, இந்த மருமகளோட கொஞ்சம் வாழ்ந்துட்டு வந்ததுனால இப்படி நம்ம வந்து 2 மருமகளையும் இப்போ நம்ம வச்சுட்டு இருக்கிறோமே, இப்ப இவங்க வீட்டுக்கு போனா கூட, தாய் வீட்டுக்கு போனா கூட அவங்க சுகபோகமா வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 மருமகளையும் நகோமி கூப்பிட்டு அவங்களுக்கு சொல்றா, நீங்க 2 பேரும் என்ன செய்யுங்க, உங்க தாய் வீட்டுக்கு போங்க, அங்க போய் நீங்க திருமணம் முடித்து நீங்க நல்லா வாழுங்க, எங்களோட ஏன் இருந்து நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லி நகோமி சொல்றா. சொன்ன உடனே அந்த மூத்த மருமகள் அவ பேரு ஓர்பாள், அவ என்ன பண்ணிட்டா, சரின்னு தன்னுடைய மாமிக்கு என்ன பண்ணிட்டா, ஒரு முத்தம் கொடுத்துட்டு மாமிகிட்ட சொல்லிட்டு நான் என் தாய் வீட்டுக்கே நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூத்த மருமகள் போயிட்டா. ரெண்டாவது மருமக பேர் என்னன்னு சொல்லுங்க. ரெண்டாவது மருமக பேரு ரூத்து. இந்த ரூத் என்ன பண்ணிட்டா, மாமியார்கிட்ட ஒரு தடவை திருமணம் முடிச்சுட்டா நான் எங்க வீட்டுக்கு தாய் வீட்டுக்கு நான் போகல, நான் உங்களோடவே நான் வந்து இருக்கிறேன், நீங்க சாப்பிட்ற சாப்பாடு தான் நான் சாப்பிடுவேன், நீங்க எங்க படுக்கிறீங்களோ அங்கதான் நானும் படுப்பேன், நீ என்ன சாப்பாடு சாப்பிட்றீங்களோ அதைத்தான் நானும் சாப்பிடுவேன், உங்க ஏன்னா என்னோட ஏன்னா உங்க கடவுள் தான் என்னுடைய கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாமியாரை ரூத்தை விடாப்பிடியா பிடிச்சிட்டு இருக்கிறா. அதனால இந்த மாமியாருக்கு ஒரே மனசு சந்தோஷமாக்குது. பரவாயில்ல, நம்ம மருமக இந்த மாதிரி நம்மளை வந்து தாய் மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமிக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால ரூத்தை வந்து தன்னுடைய மகளை போல மாமியார் வந்து நேசிச்சாங்க. ரெண்டு பேரும் மோவாப் தேசத்துல போய் ஒரு குடிசை வீடை வாடகை எடுத்து அந்த குடிசையில தான் அவங்க வந்து வாழ்க்கை நடத்திட்டு இருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து இந்த காலத்துல எல்லாம் கவர்மெண்ட் வேலை இருக்கு, ஏதாவது ஒரு வேலை இந்த காலத்துல வந்து செய்வாங்க. ஆனா அந்த காலத்துல எல்லாம் என்ன வேலையா இருக்கும்? வயல்வெளியில போய் கோதுமை பொறுக்கிறது, இல்லை வயக்காட்டுல போய் நெல் பொறுக்கிறது, ராய்க்கருது வெட்டுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்து வேலை செஞ்சாங்க அந்த காலத்துல. அப்ப அந்த மோவாப் தேசத்துல வந்து கோதுமை பொறுக்கிற வேலை தான் அங்க வந்து நிறைய வேலை வாய்ப்பு இருந்தது. அதனால ரூத் என்ன சொன்னா, தன்னுடைய மாமியார்கிட்ட வந்து சொன்னா, நான் பக்கத்து வயல்வெளிகிட்ட போய் வயல்வெளியில போய் நான் இது வந்து கோதுமை அறுப்பேன் காலமா இருக்குது, அதனால நான் கோதுமை பொறுக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மாமியார்கிட்ட சொல்லும் பொழுது மாமியாரும் சரி நீ போய் கோதுமை பொறுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த பக்கத்து வயல்வெளி காட்டுல போய் ரூத் வந்து கோதுமை அறுப்பன் காலமா இருக்கிறதுனால அங்க அரிக்கட்டுகளெல்லாம் அறுத்துட்டு இருக்கும்போது அது கொஞ்சம் இருக்க அந்த கோதுமை வந்து பொறுக்கிட்டு இருக்கிறா. அப்போ அந்த காட்டுல வந்து அது யாருடைய காடுன்னு சொன்னீங்க?
போவாஸ்.
போவாசுடைய காட்டு. அதுதான் அந்த போவாசுடைய காடு தான் இவங்க வீட்டு பக்கத்துல இருக்குது. அதனால ரூத் வந்து அந்த காட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த போவாஸ் வந்து கேட்கறான், ஆமா இந்த பெண்ணு யாருடைய பெண்ணு, ஏன் இங்க வந்தா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்கறாங்க. அப்புறம் பக்கத்துல 4 பேருகிட்ட விசாரிக்கும் போது இது வந்து ரூத்து, தன்னுடைய மாமியாரும் ரூத்தும் தான் வீட்டுல இருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப ஏழையா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அப்படி பக்கத்துல எல்லாரும் சொன்னபோது உடனே போவாசுக்கு வந்து ரூத்து மேல ரொம்ப அனுதாபம் ஆயிடுச்சு. அப்ப வந்து போவாஸ் சொல்றான், ஆமா நிறைய கோதுமை காடு இருக்குதே, நீ அங்கெல்லாம் போய் வேலை செய்யாத, இந்த நம்முடைய காட்டுக்கே வந்து வேலை செய்யற காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த காடு வந்து பக்கத்துல இருக்குது, அதனால நான் இங்க வந்து நான் கோதுமை பொறுக்கிறதுக்கு வரேன் அப்படின்னு சொல்லும்போது போவாஸ் என்ன பண்ணுனா அந்த வேலைக்காரங்கிட்ட எல்லாம் சொல்லிட்டான், அந்த ரூத்துக்கு நீங்க அரிக்கட்டுகள்லாம் எடுக்கும்போது ரூத்துக்காக கொஞ்சம் கோதுமையை சிந்த விடுங்க, அவள் பொறுக்கிட்டு போட்டு அப்படின்னு சொல்லி போவாசும் சொல்றான். அதே மாதிரி அந்த கோதுமை காட்டுல வேலை செய்யறவங்க எல்லாரும் கோதுமையை வந்து அந்த அடிக்கட்டுகளெல்லாம் கட்டும்போது கொஞ்சம் கோதுமையை அந்த காட்டுக்குள்ள சிந்தி வைக்கிறான். இந்த ரூத் என்ன பண்றா, காலையிலிருந்து சாயந்தரம் வரையிலும் அந்த கோதுமையை வந்து பொறுக்கிட்டு இருக்கிறான். பொறுக்கி நிறைய சேர்ந்த உடனே அவங்க மாமியார் வீட்டுக்கு அவ கொண்டுட்டு போறான். மாமியாருக்கு ஒரே ஆச்சரியம், எந்த காட்டுல பொறுக்கின இவ்வளவு கோதுமை எப்படி உனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்பட்டு மருமகிட்ட கேட்குறான். ஆமா, நீ எந்த காட்டுல போய் நீ வேலை செஞ்ச அப்படின்னு சொல்லும்போது, நான் போவாஸ் காட்டுல வேலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ போவாஸ் வந்து நம்மளுக்கு அந்த எலிமெலேக்குக்கு வந்து போவாஸ் வந்து ரொம்ப உறவு முறை அப்படின்னு சொல்லி அவன் தான் நம்மளுக்கு அவரு எலிமெலேக்குக்கு பதிலாக இவ பாதுகாக்க நம்மளைய குடும்பத்தையெல்லாம் பாதுகாக்கிற பொறுப்பு மகனை போல அவ பாதுகாப்பா நம்மளுக்கு, அப்படிப்பட்ட நெருங்கின உறவினர்.
தாவீது ராஜா உறவினர்.
அவர் தாவீது ராஜா. போவாஸ் வந்து ரூத் வந்து ஒரு குணசாலியான ஸ்திரீ அப்படின்னு சொல்லிட்டு ரூத்தை வந்து அங்க வேலை செய்யற ஆட்களுக்கும் போவாசுக்கும் மாமியாருக்குமே எல்லாருக்கும் ஒரு நல்ல பிள்ளையா இருக்கிறா, ஒரு குணசாலியான ஸ்திரீயா இருக்கிறா. அதனால போவாஸ் என்ன பண்ணிட்டா, அவ போவாசே நல்ல ஒரு பெரிய பணக்காரன், அவனை காட்டிலும் ஒரு பெரிய ஒரு செல்வந்தனை வந்து ரூத்துக்கு கட்டி வைக்கணும்னு போவாசு ரொம்ப முயற்சி பண்றான். ஆனா அந்த செல்வந்தன் என்ன பண்ணுனா, ரூத்தை வந்து திருமணம் முடிக்கல அப்படின்னு சொல்லிட்டான். அதனால போவாஸ் என்ன பண்ணுனா, நான் வந்து ரூத்தை திருமணம் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு 10 பெரிய ஆட்களை முன்னிலையில போவாஸ் வந்து ரூத்தை திருமணம் முடிக்கிறா. இந்த காலத்துல எல்லாம் வந்து நம்ம கல்யாண மண்டபம், நாள் குறிப்போம், அப்புறம் எத்தனையோ 2 மாசம் 3 மாசம் கழிச்சுதான் நம்ம திருமணம் முடிப்போம். ஆனா அப்போ இயேசு கிறிஸ்து வராததுக்கு 1000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அப்பவெல்லாம் இந்த ஃபார்மாலிட்டி தான் கடைபிடிப்பாங்க. 4 பெரியவங்களை வச்சு அவங்க முன்னிலையில திருமணம் முடிப்பாங்க. அப்படித்தான் போவாசு ரூத்தும் திருமணம் முடிச்சாங்க. அதன் பயனா ஒரு ஆண் குழந்தை ரூத்துக்கு பிறக்குது. அந்த ஆண் குழந்தை பேரு ஓபேத்து. அப்போ ஓபேத்தினுடைய மகன் தான் ஈசாய். ஈசாயினுடைய மகன் தான் யாருன்னு தெரியுமா?
தாவீது.
தாவீது ராஜா. அந்த தாவீது ராஜாவினுடைய சந்ததியில தான் நம்ம இயேசு கிறிஸ்து பிறந்தாரு. அந்த இயேசு கிறிஸ்து யாருன்னு சொல்லுங்க? அவர்தான் நம்முடைய பாவத்தை தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியா இந்த உலகத்துல வந்து அவர் பிறந்தாரு. அவருதான் இந்த உலக ரட்சகரு. அவர் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கு மட்டுமல்ல, இல்ல பல நாட்டுகளுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்துக்கே இயேசு மகாராஜா தான் அவர் உலக ரட்சகர். அவர் குறித்து தான் நம்ம வந்து இந்த புதிய ஏற்பாட்டின் அவர் வந்த இந்த உலகத்துல வந்த பிற்பாடுதான் இந்த புதிய ஏற்பாடு எழுதி இருக்குது.
எழுதப்பட்டிருக்கிறது.
புதிய ஏற்பாடு எழுதப்பட்டு இருக்கிறது. நாமும் தினமும் ஜெபித்து இயேசுவானவரை குறித்து தினமும் நம்ம ஜெபம் பண்ணணும். அவரை நம்ம உயர்த்தணும்.